வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய திருப்பலி வாசகங்களில் நாம் காண்கின்றோம், வானத்திலிருந்து இறைவன் உணவாக அப்பத்தை வழங்கியதையும் அவருடைய வார்த்தை நமக்குள் விதைக்கப்பட்ட விதையாய் எப்படி பலனை தர வேண்டும் என்பதையும் நாம் காண்கின்றோம். இந்த வாசகங்கள் நம் உள்ளத்தை உணர்வு மிகுந்த அழைப்பாக தொட வேண்டும். இறைவன் அருளும் உணவு என்பது உடலை காக்கும் அப்பம் மட்டுமல்ல, ஆன்மாவுக்கு தேவையான வார்த்தையின் உணவாகும். இன்று நாம் கேட்கும் வாசகங்கள் நம் உள்ளத்தை வளமான நிலமாக மாற்ற அழைக்கின்றன. வாருங்கள், இன்றைய திருப்பலி வாசகங்களை கவனமுடன் கேட்போம். பொதுக்காலம் 16ஆம் வாரம் புதன். முதல் வாசகம். நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம் 16ஆம் அதிகாரம் 1 முதல் 5 மற்றும் 9 முதல் 15 வரை உள்ள இறைவார்த்தைகள். அந்நாட்களில் இஸ்ரேல் மக்களின் கூட்டமைப்பினர் அனைவரும் ஏலிமிலிருந்து புறப்பட்டு ஏலிம், சீனாய் இவற்றிற்கு இடையே உள்ள சீன் பாலை நிலத்தை வந்தடைந்தனர். இவர்கள் எகிப்து நாட்டினின்று வெளியேறி வந்த 2ஆம் மாதம் 15ஆம் நாள் அது. இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் அந்த பாலை நிலத்தில் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர். இஸ்ரேல் மக்கள் அவர்களை நோக்கி, இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து, எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும். ஆனால் இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவோ இப்பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றனர். அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்தில் இருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்துக் கொள்ள வேண்டும். என் கட்டளைப்படி நடப்பார்களா இல்லையா என்பதை நான் இவ்வாறு சோதித்தறியப் போகிறேன். ஆனால் 6ஆம் நாளில் நாள்தோறும் அவர்கள் சேகரித்து வந்ததை விட 2 மடங்கு சேகரித்து தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்றார்.
மோசே ஆரோனிடம், நீர் இஸ்ரவேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி ஆண்டவர் திருமுன் அணுகிச் செல்லுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டுள்ளார் என்று சொல்லும் என்றார். அவ்வாறே ஆரோனும் இஸ்ரவேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி பேசிக் கொண்டிருக்கையில் அவர்கள் பாலை நிலப்பக்கமாய் திரும்பினார்கள். அப்போது ஆண்டவரின் மாட்சி மேகத்தில் தோன்றியது. ஆண்டவர் மோசேயை நோக்கி, இஸ்ரவேல் மக்களின் முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன். நீ அவர்களிடம், மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம், காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார். மாலையில் காடைகள் பறந்து வந்து கூடாரங்களை மூடிக்கொண்டன. காலையில் பனி படலம் கூடாரத்தை சுற்றி படிந்திருந்தது. பனி படலம் மறைந்தபோது பாலை நிலப்பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது. இஸ்ரவேல் மக்கள் அதை பார்த்துவிட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி மன்னா என்றனர். ஏனெனில் அது என்ன என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அப்போது மோசே அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. பதிலுரை பாடல். பல்லவி. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். தம் விருப்பம் போல் உணவு கேட்டு வேண்டுமென்றே இறைவனை சோதித்தனர். அவர்கள் கடவுளுக்கு எதிராக இவ்வாறு பேசினார்கள்: பாலை நிலத்தில் விருந்தளிக்க இறைவனால் இயலுமா என்றனர். பல்லவி. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆயினும் மேலே உள்ள வானங்களுக்கு அவர் கட்டளையிட்டார். விண்ணகத்தின் கதவுகளை திறந்து விட்டார். அவர்கள் உண்பதற்காக மன்னாவை மழையென பொழியச் செய்தார். அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். பல்லவி. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். வான தூதரின் உணவை மானிடர் உண்டனர். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் உணவு பொருளை அவர் அனுப்புவார். அவர் விண்ணுலகினின்று கீழ் காற்றை இறங்கி வர செய்தார். தம் ஆற்றலினால் தென் காற்றை அழைத்து வந்தார்.
பல்லவி. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். அவர் இறைச்சியை துகள் துகளென அவர்கள் மீது பொழிந்தார். இறகு திகழ் பறவைகளை கடற்கரை மணலென வரவழைத்தார். அவற்றை அவர் தம் பாளையத்தின் நடுவிலும் கூடாரத்தை சுற்றிலும் விழச் செய்தார். பல்லவி. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். நற்செய்தி வாசகம். 100 மடங்காக விளைச்சலை கொடுத்தன. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வரை உள்ள இறைவார்த்தைகள். அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்தில் அமர்ந்தார். மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லா பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமையால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவற்றுள் சில 100 மடங்காகவும், சில 60 மடங்காகவும், சில 30 மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்தவர்களே, 100 மடங்கு விளைச்சல் தரும் நிலமாக நாம் மாற வேண்டிய புனித அழைப்பு இது. இன்றைய நற்செய்தி வாசகம் நம்மை நேரடியாக கேட்கிறது. இறைவனுடைய வார்த்தை நம் வாழ்வில் விழும்போது அது எந்த நிலத்தில் விழுகிறது? இயேசு நம்மிடம் சொல்கிறார், விதையை எல்லாரிடமும் சமமாக விதைக்கிறார். ஆனால் பலன் மட்டும் நிலத்தின் தன்மையை பொறுத்தது. அது நம் உள்ள நிலை. இந்த உலகம் நம்மை கடினமாக்குகிறது. துக்கம், குழப்பம், பாவம், குறைபாடுகள் இவை நம்மை உறைந்த நிலமாக மாற்றி விடுகின்றன.
ஆனால் ஆண்டவர் இன்றும் நம்மை ஒரு விசுவாச நம்பிக்கையுடன் நோக்குகிறார். உன் உள்ளம் வளமான நிலமாக மாற முடியும். இன்றே அன்பும் நம்பிக்கையும் பரிசுத்த மனப்பான்மையும் கொண்ட உள்ளத்தில் இறைவனின் வார்த்தை வாழும் விதையாக வளர்கிறது. அப்பொழுதுதான் அமைதி பிறக்கும், அருள் பொங்கும். இன்றைய அழைப்பு தெளிவானது. உங்கள் உள்ள நிலத்தை மாற்றுங்கள். உங்கள் உள்ளத்தில் இறைவனின் வார்த்தைக்கு இடமளியுங்கள். அந்த வார்த்தை உங்களை 100 மடங்கு பலன் தரும் விசுவாச நிலமாக மாற்றும். இது உங்கள் தருணம். நீங்கள் ஒத்துழைத்தால் உங்கள் உள்ளத்தில் இறைவன் பெரும் வேலை செய்வார். ஜெபம். கருணைமிகு ஆண்டவரே, இன்றைய வாசகம் எங்களை பரிசுத்தமாக மாற்றும் அழைப்பை கூறுகின்றது. எங்கள் உள்ளங்களில் விழும் உமது வார்த்தை வீணாகாமல் வேரூன்றி வளரட்டும். ஆண்டவரே, நாங்கள் வாடும் நிலமாய் இருக்க விரும்பவில்லை. நாங்கள் பசுமை மிக்க உயிரூட்டும் நிலமாக மாற விரும்புகின்றோம். தயவின் மழையால் எங்கள் உள்ளத்தை நனையச் செய்யும். உமது வார்த்தையை நாங்கள் ஏற்று வளர்ந்திடும் அருளை தாரும். எங்கள் வாழ்வு 100 மடங்கு பலன் தரும் சாட்சியாக மாறட்டும். இன்றைய திருப்பலி வாசகங்கள் எங்கள் உள்ள நிலத்தை மாற்றும் புதிய தொடக்கமாக அமையட்டும். உமது திருக்கரங்களில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம். ஆமீன். அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தைகள் நம் பாதைக்கு ஒளியும் நம் வாழ்வுக்கு உயிருமாகும். இறை வார்த்தைகளை கேட்டால் மட்டும் போதாது, அதை வாழ்ந்து காட்டுவோம். தயாராக இருக்கிறீர்களா? நீங்கள் வளமான நிலமாக மாறுகிறீர்கள் என்பதில் நம்பிக்கை வையுங்கள். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையின் விளைச்சலை எதிர்நோக்கி இறைவன் காத்திருக்கிறார். இயேசுவின் ஆசீர்வாதம் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும். ஆமீன்.